அனைவருக்கும் வணக்கம். DD Tamil தொலைக்காட்சி வழி திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பற்றி சிந்திக்கிற வாய்ப்பினை பெற்றமைக்காக நான் பெரிதும் மகிழ்கிறேன். இனி நேயர்கள் DD Tamil தொலைக்காட்சி வழி திருமந்திரத்தை தொடர்ச்சியாக நீங்கள் கேட்கலாம். திருமந்திரம், திருமூலர் இவர்களை பற்றிய ஒரு அறிமுகமாக இந்த நிகழ்வு இப்பொழுது அமைகிறது. திருமந்திரம் Tamil இலக்கியத்தில் ஒரு உயர்ந்த Tamil சாத்திரம், சைவ சமய சாத்திரம். இலக்கியங்களில் தோத்திர நூல்கள் உண்டு. 12 திருமுறைகள், அவைகள் 4000 திவ்ய பிரபந்தம், ஆழ்வார்கள் அருளி செய்தது, இவையெல்லாம் தோத்திரம், வழிபாட்டுக்குரிய நூல்கள். சாத்திரம் என்பது நீதிகளை சொல்வது. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் 14 நூல்கள் இருக்கின்றன. அதை போல சைவ சமயத்துக்கு என்று உருவாக்கப்பட்ட ஒரு அருமையான சித்தாந்த நூல், சாத்திர நூல் திருமந்திரம். திருமந்திரம் 3000 பாடல்களை உடையது என்பது மரபு. மூலன் உரை செய்த 3000 Tamil, மூலன் உரை செய்த 300 மந்திரம், மூலன் உரை செய்த 30 உபதேசம், மூலன் உரை செய்த மூன்றும் ஒன்றாமே என்று திருமந்திரத்திலே ஒரு பாடல் இருக்கிறது. எனவே திருமூலர் அருளிய திருமந்திரம் 3000 பாடல் என்பது மரபு. 300 மந்திரம் தனியாக ஒரு நூல் அண்ணாமலை பல்கலைக்கழகம் 50 ஆண்டுகளுக்கு முன்பே உரை எழுதி 1008 பக்கங்களுக்கு வெளியிட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது கிடைக்கிற பெரும்பான்மையான பதிப்புகளில் 3047 பாடல்கள் இருக்கின்றன. இப்போது வந்த அண்மையான வந்த பதிப்புகளிலே 3108 பாடல்கள் திருமந்திர பாடல்கள் நமக்கு இப்போ கிடைக்கின்றன. இதை தாண்டி திருமூலர் பெயரில் 21 நூல்கள் கிடைக்கின்றன. பொதுவாக Tamil மரபிலே அறிஞர்களை பற்றி எழுதுகிற பொழுது ஒரு அறிஞரை பற்றியே பல நூல்கள் வருவது உண்டு. ஔவையார், புகழேந்தி புலவர், திருவள்ளுவர் பெயரிலே 12 நூல் இருக்குது. அதை போல திருமூலர் பெயரில் 21 நூல்கள் இருக்கின்றன. நாம் இந்த நிகழ்ச்சியில் உலகம் முழுமையும் அறிந்த தமிழறிஞர்கள் ஏற்றுக்கொண்ட திருமந்திரம் 3000 என்ற அந்த ஒரு நூலை பற்றி மட்டும்தான் நாம் இப்போ அறிமுகம் செய்து கொண்டிருக்கிறோம், மற்ற நூல்கள் அல்ல. எனவே திருமூலர் அறிமுகம் செய்கிற இந்த 3000 நூல்களிலே 232 அதிகாரங்கள் இருக்கின்றன. 9 தந்திரங்களாக பிரித்திருக்கிறார். இந்த 9 தந்திரங்களையும் 9 ஆகமங்களினுடைய தமிழ் என்று சொல்வது மரபு. 28 ஆகமங்கள். இப்பொழுது நமக்கு 2-3 ஆகமங்கள் தான் கிடைக்கின்றன. அந்த 9 ஆகமங்கள் எது என்று திருமூலர் சொல்லுகிறார். பெற்ற நல் ஆகமம், காரண ஆகமம், காமிக ஆகமம், நல் வீர ஆகமம், உபசித்த ஆகமம், வாதுல ஆகமம், வியாமல ஆகமம், காலோத்தர ஆகமம், சுப்பிரம் என்கிற ஆகமம், கடைசியாக 9வது மகுடம் என்கிற ஆகமம். இந்த 9 ஆகமங்களை நான் தமிழில் செய்தேன் என்று சொல்லுகிறார் திருமூலர். ஆனால் சில தமிழறிஞர்கள் இந்த 9 தந்திரம் தமிழாகமம், தமிழிலே வந்த தனித்தமிழ் ஆகமம் என்கிற சொல்கிற மரபும் இருக்கிறது. இப்போ 2 கருத்து இருக்கிறது. ஒன்று, என்னை நன்றாக இறைவன் செய்தனன், எதற்கு? தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்கிற கருத்து திருமூலர் பதிவு செய்திருக்கிறார். எனவே திருமூலர் 232 அதிகாரங்களில் 9 தந்திரங்களாக 3000 பாடல்களில் தமிழிலே மிக அழகாக சித்தாந்த கருத்துக்களை, வேத கருத்துக்களை, ஆகம கருத்துக்களை, வாழ்வியல் கருத்துக்களை, யோக கருத்துக்களை, தந்திர சக்கர சாக்த கருத்துக்களை எல்லாவற்றையும் பதிவு செய்த மிகப்பெரிய உயர்ந்த தமிழ் நூலாக திருமந்திரம் திகழ்கிறது. இந்த திருமந்திரத்தை எழுதிய திருமூலர் மிக அழகாக அவரை பற்றி ஒரு பாடல் குறள் வெண்பாவில், திருமூல தேவனையே சிந்தை செய்வார்க்கு கருமூலம் இல்லைகான் என்கிற அருமையான ஒரு குறள் வெண்பா. எனவே திருமூலரை பற்றி நாம் சிந்திக்கிறோம், அவர் எழுதிய திருமந்திரத்தை பற்றி நாம் சிந்திக்கிறோம். இப்படி சிந்திக்கிறவர்களுக்கு இனி பிறப்பு இல்லை, கருமூலம் இல்லைகான் என்று அழகாக திருமந்திரத்தை போற்றுகிற ஒரு குறள் வெண்பா உண்டு. இந்த திருமந்திரத்தை எழுதிய திருமூலர் இந்த 9ஆக பிரித்து கொண்டிருக்கிறார். 9 தந்திரம். அதை தமிழில் சொல்ல வேண்டுமானால் முதல் தந்திரம் நல் ஒழுக்க நிலை. முழுக்க முழுக்க முதல் தந்திரம் ஒழுக்கங்களை பேசுகிறது. கல் உண்ணாமை, புலால் உண்ணாமை, அன்புடைமை, அரண் உடைமை என்று ஒழுக்கங்களை பேசுகிறது. இரண்டாவது தந்திரம் ஒழுக்கமாக இருந்தவர் தான் சமய நூல்களை படிக்க முடியும். இரண்டாம் தந்திரம் முழுமையும் முழு முதல் நிலை என்று அதற்கு பெயர். சைவ புராணங்களை பற்றிய செய்திகளையும் அதை இன்றைய மக்களுக்கு எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்ற செய்திகளையும் இரண்டாம் தந்திரம் சொல்லுகிறது. புது புது விளக்கமெல்லாம் திருமூலர் சொல்லுகிறார். மூன்றாம் தந்திரம் முழுக்க யோகம், என் வகை யோகம், என் வகை சித்தி பேறு என்கிற புதிய யோகங்களெல்லாம் சொல்றார். பரியங்க யோகம்லாம் சொல்றார். அப்போ ஒழுக்கமாக இருக்கணும் முதல் தந்திரம். ஒழுக்கமாக இருந்தால் தான் சமயங்களை புரிந்து கொள்ள முடியும் இரண்டாவது தந்திரம். இந்த 2 தகுதி இருந்தால் தான் நீங்கள் யோகமே செய்ய முடியும். இந்த 3 இருந்தால் தான் நான்காவது தந்திரத்தில் சக்கரங்கள், ஒலி நாதத்தை எப்படி உச்சரிக்க வேண்டும் மந்திரத்தை நான்காம் தந்திரம். அதுக்கப்புறம் ஐந்தாம் தந்திரம் ஆகமங்களை பற்றி, ஒழுக்க நிலை பற்றி, சமயங்களை பற்றி, சமயத்தில் இருக்கிற பிரிவுகள் பற்றி, அந்த சமயங்களை எப்படி பின்பற்ற வேண்டும் என்கிற செய்திகளை எல்லாம் 4-5 தந்திரங்கள் சொல்கின்றன. ஆறாம் தந்திரம் குரு எப்படி இருக்க வேண்டும், சீடன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி ஞானத்தை பெற வேண்டும் என்கிற நுட்பங்களை எல்லாம் ஆறாம் தந்திரம் குரு அருள் நிலை என்ற நிலையில் பேசுகிறது. ஏழாம் தந்திரம் தவ சிறப்பு நிலை. 7, 8 சைவ சித்தாந்தத்தை பேசுகிறது. சைவ சித்தாந்தத்தில் இருக்கிற மிக நுட்பமான செய்திகளை எல்லாம் 6 அந்தங்களை பற்றி, 6 ஆதாரங்களை பற்றி எல்லாம் 7, 8 பேசுகிறது. 9 தான் முடிந்த நிலை. அதற்கு பெயர் சிவநிலை, ஞான நிலை. இறைவனோடு நீங்கள் எப்படி சமமாக இறைவனாக நீங்கள் ஆகலாம். சீவன் என்ன சிவன் என்ன வேறு இல்லை. இந்த சீவனார் சிவனாரை காணவில்லை, இந்த சீவனார் சிவனாரை கண்டபின் இந்த சீவனார் சிவனாயிட்டு இருப்பரே என்று உயர்ந்த தத்துவத்தை சொல்லுவது திருமந்திரம். இதை எழுதிய திருமூலர் தமிழ்நாட்டுக்காரரா வடநாட்டிலிருந்து வந்தாரா என்ற ஒரு சர்ச்சை இருக்கிறது. ஆனால் தெய்வ சேக்கிழார் சொல்வதுதான் நமக்கு சிறந்த சான்று. எனவே திருமூலர் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் திருமந்திரத்திலேயே முதல் தந்திரத்தில் தன்னுடைய வரலாறை 22 பாடலில் திருமூலர் சொல்லியிருக்கிறார். தெய்வ சேக்கிழார் பெரிய புராணத்தில் திருமூலரை பற்றி 28 பாடலில் சொல்லியிருக்கிறார். ஏன்னா 63 நாயன்மாரில் ஒருவர் திருமூலர். இதை சரியாக புரிஞ்சுக்கணும். 63 நாயன்மாரில் ஒருவர் திருமூலர். தெய்வ சேக்கிழார் திருமூலரை பற்றி 28 பாடலில் சொல்லியிருக்கிறார். சிவயோகி, கையிலே இருந்தவர், நந்தியம்பெருமானுடைய மாணவர். அவர் அங்கிருந்து தென்பொதிகையில் இருக்கிற அகத்தியரை பார்ப்பதற்காக அங்கிருந்து புறப்பட்டு வருகிறார். வருகிற பொழுது ஜியாகிரபிக்கல் இந்த ரூட் மேப் கரெக்டாக கொடுக்கிறார் தெய்வ சேக்கிழார். கைலாயம், அங்கிருந்து நேபாளம், பசுபதீஸ்வரர், வாரணாசி, வாரணாசியிலிருந்து திருப்பருப்பதம், அங்கிருந்து திருக்காலத்தி, தமிழ்நாட்டில் திருவாலங்காடு, அதுக்கு பிறகு சிதம்பரம், சிதம்பரத்தில் உருகினவர் திருவாவடுதுறை, திருவாவடுதுறையில் வணங்கிட்டு சாத்தனூரில் விடம் உண்டு இறந்து போன அந்த இடையனாக இருக்கிற மூலனை உயிர்ப்பிக்கிறார். உயிர் பெற்ற மூலர் கூடு விட்டு கூடு பாய்கிறார். இதெல்லாம் சேக்கிழார் சொல்றார். திருவாடுதுறை ஆலமரத்தில் 3000 ஆண்டிலிருந்து ஆண்டுக்கு ஒரு பாட்டாக 3000 பாடல்களை பாடினார் என்று திருமூலர் இந்த வரலாற்றை நிறைவு செய்கிறார். அந்த திருமந்திரத்தில் என்ன இருக்கு என்று நாம் இன்றைக்கு ஆய்வு செய்வதை விட தெய்வ சேக்கிழார் பெரிய புராணத்தில் அவர் வரலாற்றை சொல்லுகிற பொழுது ஒரு முக்கிய செய்தி சொல்கிறார். இந்த திருமந்திரம் என்பது நான்குக்குள்ள அடங்கும். சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த நான்குக்குள்ள வைத்து அவர் பாடியிருக்கிறார் என்று 26வது பாட்டில் சொன்னார். கடைசி 28ல் திரும்பவும் சொல்றார், ஞானம், யோகம், கிரியை, சரியை என்று நான்கையும் பாடி வைத்தார் திருமூலர் என்று தெய்வ சேக்கிழார் திருமூலர் வரலாற்றை மிக நுட்பமாக சொல்லுகிறார். இந்த திருமூலர் வரலாற்றில் நாம் மீண்டும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிற நேயர்களுக்கு நிரம்ப கதைகள் புனையப்பட்டுள்ளன. பொதுவாகவே நாட்டில் ஒரு அருளாளர், ஒரு பெரிய சித்தர் தோன்றிவிட்டால் அவரை பற்றி பின்னாடி வரலாறு எழுதுகிறவர்கள் தங்களுக்கு தெரிந்த எல்லா கதைகளையும் சேர்த்து வரலாறு செய்வார்கள். எனவே திருமூலர் பற்றி பொதுவாக செய்தித்தாள்களிலோ மற்ற இடங்களில் வருவதில் நம்ப வேண்டாம். சேக்கிழார் என்ன சொல்லியிருக்கிறார்? திருமூலரே தன்னுடைய வரலாற்றை 22 பாட்டில் திருமந்திரம் சொல்லியிருக்கிறார். அதை மட்டும் நீங்கள் நம்ப வேண்டும் என்று சொல்லி திருமூலர் அருமையான நூலை ஆத்திருக்கிறார். தமிழுக்கே ஒரு சித்தாந்த நூலை எழுதியிருக்கிறார். தமிழுக்குரிய ஆகம நூலாக 9 தந்திரத்தை படைத்திருக்கிறார். அப்படி நூலை படைத்த தெய்வ திருமூலரை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகையில் எம்பிரான் திருமூலருக்கும் அடியேன், என்னுடைய தலைவராக இருக்கிற திருமூலருக்கு நான் அடியவன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளே 8ஆம் நூற்றாண்டில் சொல்வதனால் அதற்கு முன்பே கிபி 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவராக முக்கியமான தமிழர்கள் கருதுவதால் திருமூலரை சிந்தை செய்வார்க்கு கருமூலம் இல்லை, இனி பிறவி இல்லை. எனவே நீங்கள் கேட்கிற நேயர்களே, திருமந்திரத்தை கேட்க இருக்கிறீர்கள், உங்களுக்கும் இனி பிறவி இல்லை, மரணமில்லா பெருவாழ்வில் வாழப்போகிற உங்களுக்கு வாழ்த்துக்கள். வணக்கம்.